நீ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறியா?
தெரியுது தெரியுது. அவன் ஒரு வாட்டி தான் பேசுவான், நீ பத்து வாட்டி. யார் ஒயின் ஷாப்ல போய் சரக்கு வாங்கினது?
உங்க அப்பா.
Hi guys, welcome back to our channel.
Hi hello guys, welcome back to our channel. நான் தான் உங்க திவ்யா மதன்.
நாங்க தான் உங்க அண்ட் கௌஷிகா. திவ்யா மதன் மதனண்ணா இல்லாதப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
மதன் இல்ல,
ஏன்னா மதனண்ணாவோட இன்டர்வியூ சேர்த்து திவ்யாக்கா கொடுத்துட்டு இருக்காங்க.
மதனை வந்து இன்னைக்கு ஒரு
ஸோ இன்னைக்கு நீங்கள் வந்து தம்ப்நெயிலில் பார்த்துட்டு வந்த மாதிரி இன்னைக்கு ஒரு தரமான ப்ராங்க் தான் பண்ண போகிறோம். ஸோ என்ன ப்ராங்க்கு நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி வாங்க விளாக்குள்ளே போகலாம்.
போகலாம். புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி பாருங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்.
ஓகே காய்ஸ், இன்னைக்கு என்ன ப்ராங்க்
ஓகே கௌசி
வீடியோக்குள்ள போலாம், வாங்க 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 வாங்க.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவ்யாக்காவும் நானும் ட்ரிங்க்ஸ் ப்ராங்க் பண்ண போகிறோம். ஏன்னா திவ்யாக்கா மட்டும் மதனண்ணாவை பண்ணியிருப்பாங்க, அதனால அவன் சிங்கிளாலாம் இருந்து மேனேஜ் பண்ணியிருப்பான். இப்போ திவ்யாக்காவும் நானும் சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ணோம் அப்படின்னும் போது அவனுக்கு பைத்தியம் முடிச்சிடும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ அதனால சரி அதே ஒரு கண் இதாக ப்ராங்காக கொண்டு போயிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் ப்ராங்க் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
பிராங்காவே எடுத்துட்டு போயிடும்.
மதனனாவை மட்டும் இல்ல, குஷின்னு ஒருத்தி இருக்கா.
குஷியையும் சேர்த்து ப்ராங்க் பண்ண போகிறோம்.
குஷியும் சேர்த்து, ஏன்னா போன விளாக்ல பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். I think குஷியும் நானும் சேர்ந்து இவ்வளோ ப்ராங்க் பண்ணியிருப்போம். ஸோ இவ வந்து ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆயிட்டா.
என்னை தரமாக வச்சு செஞ்சுட்டாங்க கைஸ், மறக்கவே மாட்டேன் நான்.
ஸோ அதனால கௌசி வந்து ஒரு ஐடியா கொடுத்தா, அக்கா குஷியும் நம்ம ப்ராங்க் பண்ணி அவங்க, ஏன்னா இப்போ அவங்க ரெண்டு பேர் தான் வெளில போயிருக்காங்க.
ரெண்டு பேரும் வந்து விநாயகர் சதுர்த்திக்காக வீடியோ எடுக்கிறதுக்காக பிள்ளையார் வாங்க போயிருக்காங்க. ஸோ அந்த கேப்ல நாங்கள் நாலு பேர் சேர்ந்து ஒரு ப்ராங்க் பண்றோம். இவங்க ரெண்டு பேர் வந்து
ஆக்சுவலா இவங்க ரெண்டு பேர் அவங்க ரெண்டு பேருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம கூட வீடியோல இருக்கிறாங்க. அப்புறம் அவங்க ஆக்டிங் வேற மாதிரி இருக்கும், அவங்க வேற மாதிரி மாறுவாங்க, நாங்க வேற மாதிரி மாறுவோம்.
வேற மாதிரி மாற போறோம்.
ஸோ அதனால எல்லாரும் வீடியோக்குள்ள போய் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஃபுல்லா பாருங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க, ஏன்னா செம்ம ஃபன் இருக்கு வீடியோல.
வாங்க, இப்போ
மதனண்ணாவோட ரியாக்ஷன் எல்லாருமே, நான் ஒவ்வொரு வீடியோலையுமே வீடியோ வந்து நான் தான் எடிட் பண்ணுவேன், அது எல்லாத்துலேயுமே மதன் ரியாக்ஷன் நோட்டுன்னு போட்டிருப்பேன்.
ஃபன்னா தான் இருக்கும்,
ஸோ இந்த வீடியோலையுமே நீங்கள் அவன் ரியாக்ஷனை கண்டிப்பாக நோட் பண்ணி பாருங்க. பையன் பைத்தியம் ஆயிடுவான். இன்னைக்கு அவனை பைத்தியமாக்குறது தான் நம்மளோட பிளான்.
பைத்தியம் ஆக்கணும்.
என்ன சொல்றீங்க?
கைஸ், நீங்க ரெண்டு பேரும் சிறப்பா தரமா நடிச்சிடணும், ஓகேவா?
போட்டுக்கோ போட்டுக்கோக்கா, இன்னைக்கு நம்ம தரமா பண்றோம்.
உங்க ரெண்டு பேர் நடிப்புல தான் இருக்கு. எங்களோட சேர்ந்து நீங்க இன்ட்ரோ கொடுத்தது தெரியக்கூடாது,
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் ஏத்தி விடணும். திடீர்னு ஏன் இந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படி இப்படின்னு நிறைய பேசுங்க. என்ன வாய்க்குறது எல்லாத்தையும் பேசுங்க.
சரியா? சரி, ஓகே. அவங்க வரதுக்குள்ள மைக்கும் கேமராவும் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம் நம்ம, ஓகேவா?
ஃபிக்ஸ் பண்ணிடலாம். திறக்க. ஸ்ட்ராங்கா ஏதாவது வேணும் நிக்கிற மாதிரி.
திறக்கவே முடியலக்கா. என்ன போடு என்ன போடு, ஒரு நிமிஷம் இருக்கு சொல்லு.
டன் டன் இங்க பாருக்கா, ஃப்ரேம் வெறும்
இது வரைக்கும்
எந்திரிக்கா திவ்யாக்கா.
எவ்வளோ
வாங்கிட்டு வந்துட்டீங்களா ஒரு வழியா? நன்றி நன்றி.
பிள்ளையாரையா கொடுப்பாங்க.
நன்றி, மிக்க நன்றி.
ஏன் ட்ரெஸ் மாத்திக்கிறேன்?
ஏமா பிள்ளையார் பாத்தியா? விநாயகர் எங்க? ஆ.
சரிப்பா. என்னப்பா என்னப்பா என்னப்பா?
கொஞ்ச நேரம் வச்சு குடிக்கக்கூடாதுன்னு. ம், வெளியே வச்சிருந்தேன்.
எங்க வைக்கிறது? பாப்பா வச்சு விடு. மா போதையில் இருந்தியா?
ஆ.
ஆ, அப்படி வச்சு உன்னை விட்டு குடிச்சிட்டாங்களே செல்லம்.
சரி, அவளே வேணாம்.
ம்.
ஆ, நல்லா
ம்.
ஹலோ, யாரு?
ஏய், கதவை திறங்க.
குஷி உள்ள லைன்ல இருக்காங்க.
ட்ரெஸ் மாத்துறாங்க.
இந்தா, அப்ப அந்த சட்டையை மாத்தி விடு.
ஆ.
அங்க இந்தா குஷி, சட்டையை மாட்டி விடு. இங்க போட்டா அப்படியே அழுக்காயிரும். ஏன் கதவை திறக்க இவ்வளவு நேரம்?
டைட் ஆயிடுச்சுங்க பாருங்க.
என்ன போட்டிருக்கே?
ஈஸியாக தான் இருக்கு.
சத்தியமா திறக்க முடியல.
ஏறி அடிக்கிற காலையிலே இது ஒரு மார்க்கமாவே இருக்கீங்களே எல்லாரும்.
நாங்க என்ன மார்க்கமா இருக்கிறோம்? உங்க ஒய்ஃப் தான் மார்க்கமா இருக்காங்க.
குஷி,
ஜெயிச்சு இட்லி இட்லி ஊத்துவா?
முடிக்கு லைட் யாருங்க எடுத்து வச்சா?
இட்லி ஊத்துவா?
மா லைட், மா மா லைட் யாருங்க எடுத்து வச்சா?
லேட்டாக்கா லேட்டானி
மா லைட் யாருங்க எடுத்து வச்சா?
அவதான் கௌஷி வீடியோ எடுத்தால.
என்னவா
கௌசி, நீங்க மேலே வீடியோ எடுத்துருக்கும் போது அவ கீழே வந்து எடுத்தா வீடியோ.
அவன் அக்கறை தான் பண்ணுவான். அவன் எல்லாம் பண்ணுவான். ஹலோ.
நான் எந்திரிச்சோடனே ஆஃப் பண்ணி.
காலி ஆயிடுச்சா? இந்தாடி நக்கு.
ஏய், ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? ஐயா,
இந்தாடி குஷி.
பின்னாடி அது
ஸ்டைல்.
மெல்ல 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 என்னை முழுங்கு,
அம்மா
என்னை வந்து சுவாசி, வட்ட
பூ வேணும்.
இதான் வேணும்.
வட்ட வெண்ணிலாவ வந்து பாருங்க.
எனக்கு வேணாம், இது வேணும். அங்க பாரு.
எனக்கும் வேணும், வாங்கிட்டு தாடா.
திவ்யாக்கா, அது என்னது?
டொமேட்டோ.
திவ்யாக்கா,
ஆ
இது என்னது?
ஏய் ஐயோ ஐயோ,
என்ன சுத்தி விடுற?
வா சுத்தி விட வா. கிரு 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 கிரு.
இல்லையா?
ஐயோ
பண்ண புடிங்க
இல்லையா?
அக்கா, ரெண்டு பேரும் என்னதான் பண்றீங்க?
சுத்தி விடுற, சுத்தி விடுற.
உண்டா வா, மறுபடியும் சுத்தி விடுற வா, மறுபடியும் சுத்தி விடுற வாடி.
ஏய், என்னாச்சு? உங்க கண்ணு இப்படி இருக்கு?
எந்திரி எந்திரி, அவளை தூக்கி விடு.
மாமா
திருப்பி போட்டு.
சுத்தி விட்ட மறுபடியும்
நோ,
கிரு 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 கிருன்னு ஆகிட்டு.
அங்க டிவி இருக்கு, எல்லாமே இடிச்சுக்கிறாம
அண்ணா அண்ணா புடிங்க, நான் அக்கா
நான் போலாமா?
நம்ம படிச்சது
உங்ககிட்ட ஒரு ஜோக் சொல்றீங்க வா.
அந்த புடிங்க, கீழே விட்டுருங்க.
ஐயே, ரெண்டு பேருக்கு என்னாச்சுமா?
என்ன ரெண்டு பேரும் குடிச்சாங்க, சத்தியமா ரெண்டு பேரும் குடிச்சாங்க. சத்தியமா எனக்கு
இங்க வா, இன்னொரு ஜோக் சொல்றேங்க வா. இங்க வா, இன்னொரு ஜோக் சொல்றேன்.
ம் நான் குடிச்சேன், அந்த அக்கா மாட்டினா.
முடியுமா? ஃபர்ஸ்ட் இந்த பக்கம் பாருங்க.
ஏன்னா நாங்கள் பீர் குடிச்சா அது தலை வலிக்குன்னு இவங்க ரெண்டு பேரும் குடிச்சாங்க. இவ கொஞ்சம் தான் குடிச்சா. அதனால நான் அக்கா தலை.
ஐயா, ரெண்டு பேரும் என்னதான் பண்றீங்க?
நான் சொன்னதை நினைச்சுதான் சிரிக்கிறேன்.
அக்கா, என்ன பண்றீங்க?
நான் ஒரு காமெடி சொன்னேன்டி, அதை வச்சு சிரிச்சிட்டு இருக்காடி இவ.
வேணுமாப்பா?
ரெண்டு என்ன ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க?
போடவங்க மாலுப்பா, தட்டி விட்டாலும் கவலை இல்லப்பா.
இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆரபக்க ரபக்க ரபப்பா.
ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க? ஐயா,
உங்ககிட்ட ஒரு ஜோக் சொல்றீங்க வா.
இது இதுல என்ன எழுதி இருக்கு பாடி?
சரி சரி சரி
இல்லையா? சண்டையா?
சரியான காமெடி.
சரி, காமெடி தானே. அவங்கிட்ட சொல்லு நான் சொன்ன காமெடிய.
போக மாட்டோம்.
சிரி
ம்
சிரிடா சிரிடா.
இல்லையா?
டா ஆ
நான் என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்?
இருன்னு ஆயிட்டு நானு மீட் பண்ணு ஜில்லோ ஆயிட்ட விட்டா போதுன்னு.
வெறி ஏத்தாதீங்க.
குசி குசி, ஸ்டோரி வேணுமா இப்போ உனக்கு?
ஸ்டோரி இல்ல.
எதுக்கு நோட்ஸ் போடுற?
வெறுப்புங்க.
அவங்கள லூசு, அவங்கள லூசு.
அவன் லூஸ் இல்லக்கா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
லூஸ் இல்லக்கா, லூசு புண்டக்கா.
என்னோட என்ஜாய் பண்ணு. அவங்களுக்கு தான் லூசு.
போன் எடுத்து வைடி.
போல தெரியும்.
நான் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க?
போன நோண்டாதடி, வாடி.
ஒரு நோட்ஸ் போட்டு வந்துடுறேன்.
பத்தலம்மா.
போன நோண்டாதடி.
என்ன பண்ணீங்க அக்கா?
இன்னொரு பீர் வாங்கிட்டு வரியா?
என்னக்கா பண்ண?
போன நோண்டாதடி.
நோட்ஸ் போட்டு வரேன்.
என்ன குடிச்சீங்களா என்ன?
ஐயோ
ரெண்டு பேரும் குடிச்சீங்களா என்ன?
என்ன
சாரிம்மா, சாரிம்மா.
ஏய், எதுக்குடா அவளை அடிக்கிற?
ஐயோ அடிக்காது.
என்னைய அடிச்சிட்டாடி.
ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்க.
ஆ அம்மா
ஐயா என்ன பல்ல போடுற? கேட்டா சொல்லு.
மானத்தை வாங்காத திவ்யா, மானத்தை வாங்குறீங்க எல்லாரும்
என்ன
அம்மா அம்மா, இன்னொரு
சேர்ந்து.
ஏய், உன் மானத்தை வாங்கி எங்களுக்கு என்ன கிடைக்கும்?
பீர் வாங்கி,
ஒரு மயிரும் கிடைக்காது.
குடிச்சீங்களா?
இன்னொரு பீர் பாட்டில்.
இங்க பாரு, இவ்வளோன்னு அடிச்சுனா குருன்னு அடிச்சு.
ஸ்மெல் அக்கா ஊதுங்க. குடிச்சீங்களா? ஐயோ காரம்.
குஷி குஷி என்ன இது?
ஐயோ
என்னாச்சு?
யார் ஃபேன் ஆஃப் பண்ணா?
என்னடி ரெண்டு பேரும் உழப்பிட்டு இருக்காங்க? ரெண்டு பேரும் மாடிக்கு போனீங்க, எதுக்குதான் போனீங்களா?
ஒரு மாதிரி பறக்குது கண்ணில்.
இல்லையே.
மாத்திட்டியா நீ?
இல்ல நீங்க ரெண்டு பேரும் மாடிக்கு போனீங்க, எதுக்குதான் போனீங்களா?
எதுக்குடா ஃபேனை ஆஃப் பண்ண?
காத்துல இது பறக்குதுங்க.
குடிச்சீங்களா? என்ன குடிச்சீங்க?
இவ்வளோன்னு அடிச்சுமா குன்னு அடிச்சு.
என்ன என்ன நான் குடிச்சேன்றாங்க.
காலேஜ் சொல்லிட்டா.
சொல்லுங்க
இங்க வா, இங்க வா.
ஆமா ஆமா.
நீ எப்படி வாங்கினாங்கலாம் தெரியலண்ணே.
என்ன திவ்யா?
No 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 no.
ah அடிச்சது இவ்வளவு இருக்கு.
நான்
பத்தல
பத்தலையா? சூத்த மூடிட்டு போய் தூங்கு.
பத்தல
அதெல்லாம் காட்டக்கூடாது. ஓகே, செத்து போட்டு.
நான் நான் காட்டுவேன்.
என்னத்துக்கு நீ காட்டுவ?
பத்தல
அடிச்சுட்டான்.
அக்கா
என்னத்துக்கு
ஐயோப்பா,
என்னக்கா பண்றீங்க? குஷிங்க பாரு.
இங்க பாரு, அடிக்கிறான் உன் புருஷன். போடா,
ரெண்டு பேரும் என்னதான் பண்ணீங்க சொல்லுங்க.
பத்தல குசே.
எப்படி ஆடிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
பாட்டு போடு. ஏய், பாட்டு போடு,
நான் படுக்கையாச்சும் வைனா.
அம்மா இட்லி ஊத்துவா, சாப்பிடுறியா?
பாட்டு போடுடா,
அண்ணா ஊத்துவாங்கக்கா, அண்ணா
மான்சே
பாரு குஷி
ஊத்துவாங்கக்கா.
ம், அவனுக்கு அடுப்புல
மான்சே
பாட்ட போடு,
சுட்டுப்பா.
நாங்க ஊத்தி தரேன்க்கா.
மான்சே
பாட்ட பாட்ட போடு.
இட்லி ஊத்துவா, சாப்பிடுறியா?
மான்சு படுக்க வைங்க ரெண்டு பேரையும்.
அடிக்கிறா அவ.
பாட்டு போட்டு விடுங்க,
ஏய்
பிரகாஷ் எடுத்து வச்சாரு.
பாட்டு போட்டு
ஏய்
டிஷர்ட் நல்லா இருக்கு.
ஏய் எதுக்கு என் மான்சு அடிச்சிட்டு இருக்க?
பாட்டு போட்டு விடுங்க.
அந்த பிள்ளைய தள்ளி விட்டுறாத. ஐயோ, நீ தான் போற புண்டையில இருக்கனா, அந்த பிள்ளைய தள்ளி விடுற?
ஏய் கம்முனு
ஏது இந்த பிள்ளைங்களுக்கு சரக்கு?
தெரியல, நான் இதுதான் மாடிக்கு போனாங்க போல. நாங்க போன் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம், மாடிக்கு போயிருக்காங்க. கேட்டா இப்ப சொல்றாங்க.
சிரிடி சிரிடி சிரிடி
எப்படி எப்படி வாங்கினாங்கன்னு கேளுங்க.
சிரிடி சிரி.
எப்படி வாங்குறீங்க? என்ன கதை?
என் தொண்டையா இப்படி இருக்கு?
இந்த மாதிரி இருக்குது.
அம்மா அம்மா,
என் தொண்டை ஏன்டி இப்படி இருக்கு?
என்ன ப்ளூ கலர்?
சொல்லுடி தங்கமே. இல்லை
என்ன ப்ளூ கலர்ல இருக்குது? என்ன ப்ளூ கலர்ல இருக்குது? ஹேர்கட்டு.
தங்க புள்ளடி நீ.
ஐயோ அக்கா, என்னக்கா பண்ற?
எனக்கு எனக்கு இல்ல,
ஆன்ட்டு இருக்க.
நீ நீ ரெண்டு பேரும் இங்க வா.
எனக்கு இல்ல.
நீ வா, நீ வா.
ப்ளூ கலர்
அது கண்ணாடி பையன் ஆன்ட்டு இருக்கான்.
ஏன் தங்கமயில அழுவுற?
நான் அழுக பாரு, பாரு, பாரு.
அழுவாதடி மயில், அழுறடா.
ஏன்டி அழுவுற?
அழுவாத சாமி, இங்க வா.
பே இங்க இரு பே. பே
வெளியே போறேன்.
பே குஷி இங்க இரு.
ஆ,
இவங்க ரெண்டு பேரும் இப்படி பண்றனால அவ அழுதுகிட்டு இருக்கா.
நான் சைலண்டா இருக்கேன்.
நீ நீ உள்ள ரெடி, நீ உள்ள ரெடி, நீ உள்ள அவனை அவனை டென்ஷன் பண்ணு.
நீங்க ஏன் இப்படி பண்றீங்க ரெண்டு பேரும்? அவ அழுகுறா.
அமைதியா அமைதியா இருங்க, படுக்கிறேன்.
ஏய் ஏய் நீ எங்க போற?
அவளை தனியா விடாத, அவளை தனியா விடாத, விடக்கூடாது.
சரி, அவளை போய் கூப்பிட்டு வா போ.
நான் போய் என்ன பார்க்கறேன்.
ஏய் நீ போகாத, போடா, போடா போடா, வெளில போடா,
படுத்துறேன்.
உட்காரு.
அம்மா அம்மா, நான் அங்க படுத்து
வெளில போடா,
பாட்டு போட்டுமா
தூங்குறேன்.
தூங்குங்க போங்க,
பாட்டு போட்டுமா பாட்டு போட்டுவாங்கக்கா வலிக்கும்.
போடா போடா, வெளில போடா.
அழுகுறம்மா.
தூங்குங்க ரெண்டு பேரும். திவ்யா அழுவுறா.
இது வந்து இவங்கெல்லாம் அழுவாங்க.
தெரியுதா பாரு ஒழுங்கா. எனக்கு தெரிஞ்சு இந்த சைடு வைக்கலாம்னு நினைக்கிறேன்க்கா. வெளிச்சம் நம்ம மேல அடிக்கும். இரு.
இவ்வளோ நேரம் பிளர்ரா இருந்திருக்கு.
அங்க வீடியோ
சொல்லிரு சொல்லிரு சொல்லிருக்கா.
அதான் சொன்னேன்.
காய்ஸ் ஆங்கிள் வந்து லைட்டாக பிளர்.
காய்ஸ், ஆங்கிள் வந்து கொஞ்சம் பிளல்லாக தெரிஞ்சுச்சு. ஸோ அதனால் ஆங்கிளை மாற்றுறோம், சரிங்களா? கோச்சுக்காதீங்க எல்லாரும். அம்மா இங்கே வை, இங்கே வை. காய்ஸ், அவங்க வந்து வெளியே சமாதானப்படுத்திருக்காங்க. நம்ம ஆல்ரெடி வச்ச அந்த லொக்கேஷனில் வந்து கொஞ்சம் வீடியோ பிளர் ஆகிடுச்சு. நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, எனக்கு தெரியும். ஸோ அடுத்து நம்ம வந்து லொக்கேஷன் மாற்றலாம், கொஞ்சம் பிரைட்டாக காட்டுவோம், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து அவங்கள ட்ரிகர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆங்கிள் மாற்ற போகிறோம். அவங்க வெளியே பேசிகிட்டு இருக்காங்க, அதில் தான் கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுறோம்.
கிச்சன்ல வைக்க போறோம்.
கிச்சனில் வைக்க போகிறோம் நம்ம கேஸ் பக்கத்தில். ஸோ வாங்க ஆங்கிளை மாற்றிட்டு நம்ம கண்டினியூ பண்ணுவோம், ஓகேவா?
ஏம்மா என் மானத்தை வாங்குற? யார்கிட்டம்மா கத்துக்கிட்ட? யார்கிட்ட கத்துக்கிட்ட?
உனக்கு
என்கிட்ட இருந்தா ஏன்னா பரம்பரை குடிகாரனா?
ஏய் எதுக்கு அவகிட்ட சண்டை போடுற?
எப்ப நான் தானே குடிக்கிறேன். நீ தான் அவளை கெடுத்தியா?
பரம்பரை குடிகார, பரம்பரை குடிகாரன் திட்டுறான்,
நீ தான் குடிகாரி. அவளை கெடுத்தியா குடிகாரி? ஏய் அவளை கெடுத்தியா?
என்ன திட்டுறாண்டி உன் புருஷன்.
என்னையும் திட்டுறான்.
ஆ
சோ பேச
இந்த அப்படிலாம் அடிக்குது திவ்யா.
நீ என்ன அடிச்சல?
குஷே, என்ன பழக்கம் என்ன பழக்கம் என்ன பழக்கம்? ஊங்குற ஊங்குற
அடிக்காத புள்ள, அடிக்காத, அடிக்காத.
என்ன அடிக்கிறாண்டி உன் புருஷன்.
நம்ம வீட்டுல நம்பி வந்த, நம்மள நம்மள நம்பி வந்த புள்ள அடிக்க அடிக்க கூடாது.
எதுக்குடா அடிக்கிற? கேடப்புண்ட.
ஏன் அடிக்கிற?
நான் அழகா இருக்கேன்ல ரொம்ப.
ஒன்னே ஒன்று வாங்கி தரேன்.
டேய் இன்னொரு ஒரு பீடி வாங்கி தரட்டாடா ப்ளீஸ்.
ஒரே ஒரு ப்ளீஸ்
குஷே.
ப்ளீஸ் ப்ளீஸ் அம்மா, ப்ளீஸ்
அடிக்காதடா. நான்லாம் உன் காலில் விழ மாட்டேன். நீ அந்த அளவுக்கு ஆளெல்லாம் கிடையாது.
அம்மா, ப்ளீஸ் அம்மா ஒண்ணே ஒண்ணுமா ப்ளீஸ்.
எதுக்குடா அடிச்சிட்டு இருக்க?
என்னம்மா நீ அந்த படி ஆ மூளை
எதுக்குடா அடிச்சிட்டு இருக்க? உங்க அம்மால எங்க அம்மா உனக்கும் உங்க அம்மால தான்.
நீங்க தான் முதல்ல இருக்கீங்க. என்ன ஏன் அடிக்கிறீங்க?
அவளுக்கு அவளுக்கும் அம்மானா உனக்கும்
ஏது தெரியாதுல உனக்கு? யார்கிட்ட தெரியா கத்துக்கிட்ட? யார்கிட்ட கத்துக்கிட்ட?
என்கிட்ட இருந்துதான் கத்துக்கிட்டான்.
தெரியும். லம்பாடி நீ தான், லம்பாடி பொம்பளை.
லம்படி இங்க பாரு, நான் ஒரு மூமெண்ட் சொல்றேன் போடுறியா? இங்க பாரு, தின்னுக்கா திரு திரு தின்னுக்கா தின்னுக்கா.
ஏ
பைத்தியக்கார இருக்கீங்களே ரெண்டு பேரும்.
மா அம்மா அசிங்கமா பேசு, அசிங்கமா பேசு,
பொண்ணுங்க குடிச்சா அழகா இருக்கும், உங்களை மாதிரி கிறுக்கு டேட்டா இருக்காது.
அழகா தான்டா இருக்கோம் நாங்க. கண்ணு ஊத்து பாரு, கண்ணு கண்ணு திறந்து
அசிங்கமா
யா என்னையா அது?
பாரா.
ஒண்ணு எப்படி வாங்கினான்னு சத்தியமா தெரியல.
அசிங்கமா பேசுறோமா.
உன்னை சட்டை இந்த பாரு,
நீ எங்கல்ல
ஏ நாங்க இங்கதான் இருந்தோம்.
மிட்டாய் மிட்டாய்.
அவங்க மாவு பாக்கெட் வாங்கிட்டாங்க, இட்லிக்கு வாங்க போனாங்க.
கை வீசம்மா கை வீசு, கடைக்கு போலாம்.
மாவு இங்க ஒயின் ஷாப் எங்கேயோ இருக்கு.
ஆ தெரியல, ஆனா வாங்கிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்தாங்க.
கை வீசு. இங்க வா, நம்ம ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடலாம். இங்க பாரு. கை வீசம்மா கை வீசு, கடைக்கு போலாம் கை வீசு, மிட்டாய் வாங்கலாம் கை வீசு.
கடைக்கு போலாம் கை மிட்டாய் வாங்கலாம் கை மெதுவா இதுங்களா கை
கிறுக்கு. ஏய் குஷி குஷி என்னை காப்பாத்து குஷி.
அம்மா ஒண்ணு ஒண்ணே ஒண்ணு வேணும். அம்மா எனக்கு ஒண்ணே ஒண்ணு வேணும்.
போகாதடா, வெளில போகாதடா, ப்ளீஸ் ப்ளீஸ்.
அம்மா எனக்கு ஒண்ணே ஒண்ணு வேணும்.
அதுக்கப்புறம்
ஒரே ஒரு கட்டிங் மட்டும் வாங்கித்தாடா.
தேவையில்லாத பண்ணாத குஷி. கௌசி யார்கிட்ட கௌசி கத்துக்கிட்ட?
உனக்கு மட்டும்தான் அழ தெரியுமா?
எனக்கு வேணும்.
ஆடு பசிக்கிறப்ப கத்தலாம் நான் நான்ற மாதிரி.
மீன் வாங்கிட்டாடா.
இது என்ன அந்நியன் மாதிரி
வாங்கித்தாடா. கிறுக்கு புண்டதான் இந்த மாதிரிலாம் பண்ணும்.
கௌசி
அப்படின்ற மாதிரி.
இவன் ஏன்டி வாங்கி தர மாட்டேங்கிறான்?
வா கடைக்கு போலாம்.
சொல்லுடி வாய் திறந்து. வா, நம்ம ரெண்டு பேரும் போலாம். வா, காயின் ஷாப்புக்கு
இல்ல வேணாம் வேணாம் வேணாம்.
இந்தா
குடு.
வச்சுட்டு
அது என்கேஜ் பண்றீங்க, என்கேஜ் பண்றீங்க.
ஏய், அவளை அடிச்சுன்னா எனக்கு கெட்ட கோவம் வரும், சரியா? அட்ரா அப்பா அப்படி நீ
என்ன பெரிய
சிரிச்சிட்டு இருக்கான்னு நீ தப்பா பேசிட்டு இருக்க.
யாருக்கு? சரி ஒரு நிமிஷம்.
நீ எல்லாம் பண்ண மட்டும் உன்னை பார்த்துக்கிறேன் நானு.
ஏறு. சரி சரி,
வாடா, அவளை அழ வைக்கிறியா?
என்ன உனக்கு நீ பாத்துட்டு இருக்கியா?
பத்திரமா பார்த்து
என்ன வெட்டி கத்தி அவடி வெட்டி சாய்க்க போறேன் நான்.
நீ என்ன
அதான்
கத்தி எங்க?
நீ என்ன எப்படி எப்படி பண்ண?
கீழே சவுண்டு கேட்கும்.
கீழே இல்லாம போட்டுட்டு ஊருக்கு போயிட்டாங்க.
இங்க பாரு, ஆக்காட்டு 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 ஆக்காட்டுடா.
குஷி குஷி, ஏய் இங்க வாங்கல. ஒரு நிமிஷம்.
ஆ,
யா ஒரு நிமிஷம் இருந்துறியா இருந்துறியா? யார் கத்து கொடுத்தா?
உங்க அப்பா
ஆ
ம் யோசி, யார் கற்றுக் கொடுத்தா? யார் குடிச்சா? யார் குடிக்க சொன்னா?
நீதா
யார் குடிக்க சொன்னான்னு கேட்டேன்.
நீதா நீதா
பைத்தியக்கார இருக்கேன்ல நீங்க.
நீதா.
நான் வந்து உன்னை பைத்தியக்கார புண்டைய வச்சிருக்கனா?
எனக்கு எனக்கு இன்னும் ஒரே ஒரு பீர் வாங்கி கொடுத்தீங்கன்னா
யாரு
வேணாம்க்கா, மணி ஆயிடுச்சுக்கா, சாப்பிட்டு.
நான் உன்னை பைத்தியக்கார புண்டைய வச்சிருக்கனா?
நான் அமைதியாக தூங்கிடுவேன்.
எரிச்சலா வருது எனக்கு. போய் தொலைங்க.
நீ அண்ணன்டா டேய்.
என் சட்டை எங்க?
கமெண்ட் எதுக்குடா பண்றாங்க?
ஏன்னா எங்கிட்டு வாங்க.
உன்னை என்னை தப்பா வச்சு எதுக்குடா கமெண்ட் பண்றாங்க சொல்றா.
அவன் கமெண்ட் தப்பா பேசுற கே.
நீ அவளை கண்ணன் தானே?
நீ எதுக்கு அதெல்லாம் பேசிட்டு இருக்க?
என்ன எதுக்கு தப்பா கமெண்ட்?
ஏன்
நீ அண்ணன்
தெரியுது தெரியுது. அவன் ஒரு வாட்டி தான் பேசுனான், நீ பத்து வாட்டி பேசிட்டு இருக்க.
எதுக்குடா அந்த புண்டை அவனுங்க கமெண்ட் பண்ண கூடாது.
தீபா
அதான் அவன் ஒரு வாட்டி தான் பேசுனான், நீ தான் பத்து வாட்டி பேசிட்டு இருக்க.
தீபா
பேசுவேன்டா நானு.
திவ்யா
அம்மா தீப் ஃபோன்
தீபக்
இங்க தாங்க, இங்க தாங்க,
வாங்கம்மா. நான் தான் கொடுத்தேன்.
தீபக் தீபக்
அவன்கிட்ட கொடுங்க.
அம்மா ஃபோன் வாங்கம்மா. அம்மா அம்மா அழுகுறா.
உட்காரு.
புண்டை வாடா.
அழாதம்மா, நான் அமைதியாக தூங்கிடுவா.
என்னடா
ஒரு புள்ளைய அழ வச்சிருக்கீங்க நீங்க.
உன்னை அந்த காதல நான் சொல்லும் போது என்ன
நான் தூங்குறவா?
ஏய்,
நினைச்சு
ஏய், அந்த புள்ள அழுதுகிட்டு இருக்க உன்னாலதான்.
ஒன்னாலதான் அழுதுட்டு இருக்கா சும்மா.
போதையில
என்ன ஆனா
நீ திவ்யா பண்ற அட்டகாசம்.
தூங்குறேன்.
படுங்க.
படுங்க ரெண்டு பேரும்.
படு, படுத்துட்டு படு.
நீ உங்களை நம்பி தானே விட்டுட்டு போனோம். நானும் கோசியும்
நான் ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தேன், வெளியே போய்
வா வா.
என் மாவு வாங்க போறேன் தானே சொன்னாங்க.
பேசுறேன்னு சொல். ஆ,
இட்லிக்கு மாவு வாங்க போறேன்னு சொல்லிட்டு போனாங்க.
மாவு வாங்க போனான்னு என்ன நீங்க?
நாங்க என்ன பண்ண முடியும்?
ஆனா லேட்டா தானே வந்தாங்க.
அவங்க போய் அப்படி பண்ணிட்டு வந்தா
இல்லையா?
வந்து நார்மலா தான் உட்காந்து போன்
குசி
என்ன புண்டைக்கு லவ் பண்றோம்.
பார்த்தாங்க.
குசி, நாங்கள் பத்துட்டோம் பத்துட்டோம். சரியா?
அழாதீங்க யாருமே, எங்களால அழாதீங்க
நீ வாங்க.
அழாதீங்க, எங்களால் யாரும் கஷ்டப்பட வேணாம்.
சரியா?
சாரி சாரி எல்லாருக்கும் சாரி
உன்னால புண்டை
எங்களால யாரும் அழ வேணாம்.
எப்போ போயிட்டு எப்போ வந்தாங்க?
சாரி.
என் தங்க பிள்ளைடி, என் தங்க
போயிட்டு ஒரு எத்தனை நிமிஷம் இருக்குண்டி இவங்க போயிட்டு வராங்க?
அரை மணி நேரம் ஆயிட்டுனே, லேட்டா தான் வந்தாங்க.
மயிலேடி.
அம்மா சாரி
ஒயின் ஷாப் வரைக்கும் எப்படி போவாங்க? பொண்ணுங்க போலாமா?
நாங்க லாக் பண்ணிட்டு இருந்தோம். அவங்க மாவு போயிட்டு.
நாங்க போவோமே, நாங்க போவோமே.
அம்மா சாரி அம்மா சாரி சாரி அம்மா சாரி
நீ பொண்ணுங்க அவ்வளோ பொண்ணுங்களா இருந்தா அதனால அம்பாலியா இருந்தா
பைத்தியம் மாதிரி பண்ணாதக்கா, படுத்து தூங்குங்க கம்முன்னு.
சாரி. தூ தூங்குறேன்.
தூக்கம்னா என்ன?
அசிங்கமா இருக்கு திவ்யா. வந்தவங்க இது மூஞ்சில ஏன் திவ்யா இப்படி அசிங்கம் பண்ற என்ன? ஏன் திவ்யா?
ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற பொண்ணு குடிச்சு.
நீ ஃபர்ஸ்ட் டைம்
ஏன் திவ்யா?
அம்மா அம்மா
பார்க்கலையா?
ஆமா,
அம்மா நான் அம்மா அம்மா நான் படுத்துட்டேம்மா.
என்ன ஏன்னா
நான் படுத்துட்டேம்மா.
என்ன படு
படுத்து தூங்குடி.
எதுக்குடா இங்கே வந்துச்சிட்டு இருக்க?
படுங்க.
உன்னாலதான் அழுதுகிட்டு இருக்கா அவ.
லவடி கபால்.
இந்த கபால் புரியாத பாஷை இருக்கு.
அம்மா அம்மா சாப்பிடல சாப்பிடல பாப்பா சாப்பிடல
ஆ வாமா.
ஏய் படுறி, இங்க வாடி, படுறி
பாப்பா சாப்பிடல.
அது நாங்க பாத்துக்கிறோம்.
எப்பா எப்பா ஒயின் ஷாப்புக்கு யாருப்பா போனா?
படுறி, கம்மன் படுறி.
அவங்க தானே வண்டி எடுத்துட்டு போனாங்க.
ஏய்,
எங்க போனாங்கன்னே தெரியல.
ஏன் அங்க யாரையாவது வாங்க சொல்லு.
அரை மணி நேரம் கழிச்சு வராங்க.
யார் ஒயின் ஷாப்ல போய் சரக்கு வாங்கினது?
உங்க அப்பா. நானே.
எங்க அப்பெல்லாம் சரக்கே அடிக்க மாட்டான். சொல்லு.
நானே. நானே.
சரி, இவங்க அப்பா.
நானே நானே.
அவங்க அப்பா இல்லவே இல்லையே.
அவன் தான் போனான்
உன் இவன்
எப்படி அரை மணி
உள்ள.
தான் அவங்க அப்பா.
நேரத்துல போயிட்டு வந்தீங்க?
நானே.
எப்படி அரை மணி நேரத்துல போயிட்டு வந்தீங்க?
இவ தான் உள்ள போனா, நான் வரலன்னு தான் சொன்னேன்.
எப்படி?
நீ எப்படி ஒழுக்கமா இருந்திருப்ப பாரு. நீ தான் போயிருப்ப ரொம்ப அடியாட்டம்.
இங்கேருந்து இங்க இங்கேருந்து
என்ன அப்படி சொல்லாதடா குஷி.
இங்க இருந்து இப்படி வந்துருந்தா
நான் போயிருப்பேனா?
இங்கேருந்து லெஃப்ட் போய்
ஆ
நான் போயிருக்க மாட்டேன் தானே?
ரைட்ல போனா ஒரு பீர் கடை.
ஏய், கேளு, நான்
ஒரு பீர் கடையா?
ஏய், பேசுமா பேசுவா.
போயிருக்க மாட்டேன். கேளு, நான் போயிருப்பேனாடி? போடா.
சின்சக் போடுறியா?
சிச்சோ கௌசி அழுகுறா.
ஏய், சின்சக் போட்டு ஒப்பாரி கிடக்கு பாரு.
அழுல, கண்ணை மூடுனா
அவ அழுதுட்டு இருக்கா. கம்முன்னு படுக்கிறீங்களா என்ன?
அழுலடா.
உங்க ரெண்டு பேர்ல தான் அந்த பிள்ளை அழுவுதே.
ஆ.
எங்களோட அழுகுறா.
அந்த பிள்ளைக்கு இதெல்லாம் பார்க்க புதுசா இருக்கு.
ஏன் சாப்பிடு?
அது பாவம் பாம்பேக்கார போல.
ஆமா, இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா
எந்த ஊர் அந்த பிள்ளை?
ஆமா.
யாரு?
பாம்பே தானே?
ஏன் எனக்கு அழுகு வருது?
ஆமா.
பாம்பேல தான் ஒழுக்கமா இருப்பாங்களா? தமிழ்நாட்டு பொண்ணுங்க எப்படி இருக்கீங்கன்னு தெரியலையே.
தமிழ்நாட்டு பொண்ணுங்கனாலே அப்படிதான் இருக்கும்.
தங்கம் வயிறு
ஆ, அப்படிதான்
உனக்கு என்ன பிரச்சனை?
அழுகுறா, அழுகிறானா
இருக்கும்.
உனக்கு என்ன பிரச்சனை?
அழாத அடி.
தமிழ்நாட்டு பொண்ணு அப்படிதான் இருக்கும். You know that?
A,
You know that?
அழுகாத குஷி, ப்ளீஸ் குஷி,
கம்முன்னு படுத்து தூங்குங்க. அவ அழுக மாட்டா.
யார் வாங்கி கொடுத்தா?
அழாத,
நீ கம்முன்னு படுத்து தூங்கு, அப்பதான் அழுக மாட்டா.
அவர் வாங்க, அவர் வாங்கி கொடுத்தாரா?
அழாத குஷி.
அதான் எங்க
நான் ஏது காசு?
நீ அப்படி சொல்லாத.
இல்லையே.
நீ அப்படி சொன்னாலே வச்சு அழுவா, சரியா?
யார் வாங்கி ஊது
கம்முன்னு தூங்கு.
ஊதுன்னு ஊது
இந்த வண்டிலாம் நம்ம தொடவே மாட்டோம் பாரு.
நீ அழுவாதடி, அழுவ அப்படிதான்.
ஊத சொன்னா உயிர.
ஜாலியா இருக்கணும் குஷி, ஜாலியா இருக்கணும், சரியா?
என்ன ஜாலியா இருக்கணும்?
சரியா?
கூப்பிட்டு வந்து இப்படிதான் பண்ணுவீங்களா ரெண்டு பேரும்?
பத்தாவது கீழே அவசரம்.
அதான்
நான் என்ன பண்ண?
இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க? எனக்கு போ.
பேசு பேசு.
தவறான பேச்சு.
நிறுத்து பாரு, படிக்கிற அடியில.
மாமா குச்சி எடுக்க போகுது.
குச்சி ஒரு வீட்டு வரேன்.
வா.
குச்சி குச்சி.
கேமரா ஆஃப் பண்ணுங்க.
படு.
பாவம் அழுகுறாங்க.
கேமரா எடுத்துட்டாங்க போங்க. ஏய், ஜஸ்ட் பிராங்க் பா இது.
எத்தனை வந்து
பிராங்க்னா
பிராங்க் முடிச்சுக்கலாமா?
prank prank
முடிச்சுக்கலாம், பாவம் வேற அழுகுறான்.
பிராங்க் முடிஞ்சுடா.
prank prank prank
ஏய், ஜஸ்ட்
பிராங்கா?
அவ
பிராங்க் பா.
prank prank prank.
அழுகுறா, அதனால பிராங்க் நாங்க முடிச்சுக்கிறோம். கேமரா அங்க இருக்கு பாரு,
அவ ரொம்ப அழுகுறா. கிச்சனுக்குள்ள பாருங்க, கேஸ் கிட்ட.
அங்க பாரு,
It's just prank.
அங்க பாரு.
புரிஞ்சுறாங்க.
அங்க பாருடா.
ஏய், நான் நான் போய் நாவப்பழம்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தேனே, அப்பெல்லாம் கேமரா இல்ல.
அப்பெல்லாம் வந்து
நாங்க வேற ஆங்கிள் அப்ப வச்சிருந்தோம்.
வேற ஆங்கிள் சேஞ்ச் பண்ணிட்டோமே.
வேற ஆங்கிள் வச்சிருந்தோம்.
வெளில போயிட்டு வந்த கேப்ல
இப்ப அவ அழுவுறதுனால நாங்க
ஆமா,
இப்போ அழுகுறதுனால இப்போ நாங்கள் முடிச்சுக்கிறோம்.
பிராங்க் ஃபினிஷ் பண்றோம்.
ரொம்ப அழுகுறோம், ஃபீல் பண்ணுவான்ட்டு எத்தனை வந்து கேமரா
எடுத்துட்டாங்க கேமரா.
இப்பதான் நல்லா அடிக்கலாம்னு எடுத்து வந்தேன். வாட்டர் சாப்பிட்டு இதான் கேப்பு.
அழுகுறா ரொம்ப.
அடிப்படா அடிப்ப.
நல்ல வேலை கற்றுக்கணும்.
யார் ஒயின் ஷாப்புக்குள்ள போனா, எவ இதுக்குள்ள போனா அதுக்குள்ள போவாங்க.
நல்ல வேளை மானத்தை காப்பாத்து.
சரி,
திவ்யாக்கா
வாங்க பேசலாம். பிராங்க் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
திவ்யாக்கா வந்து ஒரு டைம் வந்து இவனை ட்ரிங்க் பிராங்க் பண்ணிருக்குன்னு சொல்லி சொல்லுச்சு.
குஷி.
சரி திவ்யாக்கா மட்டும் தனியா பண்ணா திவ்யாக்கா மாட்டிக்கும்னு சொல்லி சும்மா பிராங்க் குஷி.
ஏ சும்மா பிராங்க் டி. சும்மா பிராங்க் தான் சத்தியமா. அக்கா நல்லா தான் இருக்கே பிராங்க்.
பிராங்க் அங்க பாரு, அங்க பாரு, போனை
சும்மா அடியே.
அவள்.
அங்க பாரு போன் வச்சிருக்காங்க.
வச்சிருக்கா பாரு சாண்டி. பிராங்க் டி லூசு.
பிராங்க் டி லூசு.
சீரியஸா வந்துட்டு கிடக்கு போகுது. ஏமா
குஷி ஜஸ்ட் பிராங்க். நாங்க இப்படி பண்றோம்னு
பிராங்க்
பிராங்க் பண்ணா இரிட்டேட் ஆகணும், அழக்கூடாது.
பயந்துட்டியா? நாங்க இப்படி பண்றோம்னு பயந்துட்டியா? ஆ சொல்லு.
நானா?
சரி, எல்லாம் எல்லாம் பிராங்க்
சரி ஓகே காய்ஸ், அவ ரொம்ப
சரி ஓகே காய்ஸ், அவ அழுகிறதுனால நாங்க பிராங்க் இதோட முடிச்சுக்கிறோம். ஸோ ரிவ்யூ வந்து நீ காலையில சொல்லு.
சரியா
காய்ஸ் நிஜமே எனக்கு ஒண்ணுமே புரியல இப்போ வரைக்கும். நிஜமாவே பிராங்க் தானான்ட்டு.
இவ பாருங்க என்ன அழுதுட்டு இருக்கா லூஸ் மாதிரி.
இப்போ நான் எப்படி இருக்கேன் சொல்லு.
ஊதுங்க,
சத்தியமாவே பிராங்க் தான்.
பயமா இருக்கு.
பல்லு விளக்குனீங்களா?
மூடி. ஏய் காலை பல்லு வலிட்டு தான் பிரியாணியே சாப்பிட்டோம் நம்ம.
ஆறு மாசமா பல்லு விளக்கல, ஆறு மாசமா.
சரி ஓகே காய்ஸ், இந்த பிராங்க் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்க
ஓகே ஊதுனதுனால நம்புறேன்.
எங்களால் ரிவ்யூ வந்து நாங்கள் நாளைக்கு நான் அவன்கிட்ட கேட்டு சொல்கிறோம்.
நம்புறோம்.
ஸோ இதோட இந்த ப்ராங்கை நாங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கிறோம்.
இல்ல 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 இன்னைக்கே தெரியும்.
ரிவ்யூ சொல்லுங்க.
ஒரு ஒரு பொண்ணை வந்து அழ வச்சிருக்காங்க பயமுறுத்தி இவங்க ரெண்டு பேரும் சரக்கு போட்டு.
ப்ராங்கை வந்து இதோட முடிச்சுக்கலாம்.
இதுக்கு இதுங்க ரெண்டு வேற உடந்த, இதுங்க ரெண்டும் உடந்த வேற.
இல்லை அவ வந்து நான் அந்த மாதிரி பண்ணதுனால பயந்தா காய்ஸ்.
நானும் குஷியும் விநாயகர் வாங்குறதுக்கு வெளியில போயிருந்தோம். வர்ற போயிட்டு வர்ற கேப்பில் அங்கே ரயில்வே ஸ்டேஷனில் ட்ராக் போட்டான். அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் கூட நம்பிட்டேன் இவங்க ரெண்டு பேரும் சரக்கு தான் அடிச்சிருக்குங்க போல அப்படின்ட்டு.
சரக்குலாம் அடிக்கலடா.
இல்லை எனக்கு தெரிஞ்சு சரக்கு அடிக்காம இப்படிதான் பேசுவாங்க.
இவன் யார் ஒயின் ஷாப்குள்ள போனா யார் அங்க போனா இங்க போனான்னு கேட்டிருக்காங்க.
யாரு வாங்கி கொடுத்தான்னு கேக்குறான், ஏது காசுன்னு கேக்குறான். என்ன காய்ஸ் இவன் பைத்தியமா இருப்பான் போல இவன். ஏட்டா உனக்கு தெரியாதடா பொண்ணுங்க எப்படா ஒயின் ஷாப்புக்குள்ள போக முடியும்?
ஜஸ்ட்
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
ஜஸ்ட் பிராங்க் காய்ஸ்.
அதுவும் இந்த ஆங்கிள்லாம் ஆங்கிள்லாம் மாற்றி மாற்றி வச்சிங்க தெரியுமா, அங்கே தான் நான் விழுந்துட்டேன் கொஞ்சம்.
Just prank prank prank.
என் தங்க பிள்ளை அழுதுட்டா. ஸோ அதனால வந்து இந்த பிராங்க் இதோட நாங்கள் எண்ட் பண்ணிக்கிறோம்.
குஷிக்காக இந்த பிராங்கை நாங்கள் வந்து இதோட
குஷி பிராங்க்
இல்லைன்னா இதை விட தரமா
முடிச்சுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
அது இருக்கு
because
உங்களை நாங்கள் வச்சிருவோம்.
இருக்கு அது இருக்கு இருக்கு பிராங்க்.
உங்களுக்கே நல்லாவே தெரியும், நானும் கௌசியும் சேர்ந்தனா மதனை கதற விடாம விட மாட்டோன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ மதனை கதற விடல, மதனுக்கு பதில் இப்போ குஷி கதறிட்டான்றதுனால நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஓகே, அவன் ரொம்ப ஃபீல் பண்றா. ஓகே காய்ஸ், சமாதானப்படுத்தணும் அடுத்து.
நாங்கள் போய் அவளை சமாதானப்படுத்துகிறோம்.
ஸோ ஓகே,
இந்த பிராங்க் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா, இதுதான் நீங்க வந்து நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் vlog பாக்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க.
அப்பதான் நாங்க போற ஒரு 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 வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும்.
ஓகே காய்ஸ்,
ஸோ பிராங்க பிராங்கா பாருங்க. Love you guys.
Love you guys.
Bye
Bye சொல்லுங்க
நன்றி
bye
எல்லாரும்.
வணக்கம். சன் டிவி செய்திகளுக்கு சன் டிவி செய்திகளுக்காக மதன்ராஜ்.
குஷி பாய் சொல்லு. பாய்.
bye.
Bye bye.
ஏய்.